அடிபடுது அடிபடுது மேலதாளங்களுடன் ஆறுமுகம் வருகிறார் என்று இடிபடுது இடிபடுது மத்தாளம் இறங்கியில் யமலோகம் கிடுகிடுங்க.
அரோகரா. அரோகரா.
மயில் வருது மயில் வருது மன்னரோட வாகனம் மண்டலம் கிடுகிடுங்க.
அரோகரா.
வேல் வருது வேல் வருது வீரமணி கண்டனின் மின்னுலகம் நடுநடுங்க.
அரோகரா.
தேர் பற்றி பீரங்கி அதிரியே விழுகிறதே அமரலோகம் நடுநடுங்க.
அரோகரா.
ரூதாரை சங்கு சத்தம் பொழிகிறதே சிவலோகம் நடுநடுங்க.
அரோகரா.
பிணிகளும் பிசாசுகளும் போகிறேன் என்று பீரங்கி சபதம் கேட்டு வேதாளம் பூதாளம் பூதம் ஓடுகிறதே வெற்றியுடையார் இசை கேட்டு காவி உடையணிந்து கவச குண்டலம் அணிந்து காணமயில் ஏறி நின்று கடமனொரு காவடி இடுமனொரு காவடி காணாத லட்சங்கோடி கண்டவர்கள் பாடவும் கைகொட்டி ஆடவும் கந்தவேல் நின்றாடவும் கடம்பா வனத்தை எதம் செய்யும் ஐயனே கதிர்வேல் எடுத்த நீரு கடகடனு மயிலேறி வள்ளி தெய்வானையுடன் வருவாய் கதிர்கால வேல்முருகனே போற்றி.
அரோகரா. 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 அரகர அரகர அரோகரா.
தாம் தைய தன்னி நன்னி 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 நன்ன தனம் தனனே நன்னே நன்னா.
அப்படியே. ஆந்தைய தன்னானே நானனே நானானே நானனே நானானே நானனே நன்னானா தனம் தானானே நானனே நானா.
அப்படியே ஆம் செய்ய Maanaparai Madukatti மாயவரம் ஏறு பூட்டி வைக்காட்ட உழுது ஓடு செல்லக்கண்ணு. அட தலைய போட்டு பாடுபாடு செல்லக்கண்ணு.
அடே. தாந்தைய தன்னானே நானனே தானானே நானனே நானானே நானனே நன்னானா தனம் தானானே நானனே நானா.
அப்படியே ஆம் செய்ய அத்தூரு சிக்கிடி செம்பா விதைய வாங்கி நாத்த விட்டு நாத்த புடுங்கி நட்டு போடு செல்லக்கண்ணு. அட தயனு தான் பாய்ச்சி போடு செல்லக்கண்ணு.
அடே. தாந்தைய தன்னானே நானனே தானானே நானனே தானானே நானனே நன்னானா தனம் தானானே நானனே நானா.
அப்படியே ஆம் செய்ய கருது நல்லா விளைஞ்சு போச்சு கானகத்தில் தானு மடி அறுத்து மேட்ல அறுத்து போடு செல்லக்கண்ணு. அட அடித்து தூத்தி எடுத்து போடு செல்லக்கண்ணு.
அடே. தாந்தைய தன்னானே நானனே தானானே நானனே தானானே நானனே நன்னானா தனம் தானானே நானனே நானா.
அப்படியே ஆம் செய்ய பொதியேத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகரே வாரிக்கு செல்லக்கண்ணு. அட வித்து பட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு.
அடே. தாந்தைய தன்னானே நானனே நானானே நானனே நானானே நானனே நானா தானானே நானனே நானா.
அடே ஆம் செய்ய வித்த வனத்தை பக்குவமா செலவு பண்ண சிக்கனமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு.
அடே அடே
அங்க அறநூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணு.
தாந்தைய தன்னானே நானனே தானானே நானனே தானானே நானனே நானா தானானே நானனே நானா.
அப்படியே ஆம் செய்ய நங்கியால குழந்தையால எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு மதுரைக்கு தான் போறேன் நடி செல்லக்கண்ணு. அட மதுரை மல்லி வாங்கி தரேன் செல்லக்கண்ணு.
அடே தாந்தைய தன்னானே நானனே நானானே நானனே நானானே நானனே நானா தனம் தானானே நானனே நானா.
ஆம் செய்ய மாமன் பிள்ளைய தாலி கட்டி மாட்டு வண்டி ஊட்டிக்கிட்டு மதுரைக்கு தான் போறேன் நடி செல்லக்கண்ணு.
அடே
அட மதுரை மல்லி வாங்கி தரேன் செல்லக்கண்ணு.
தாந்தைய தன்னானே நானனே தானானே நானனே தானானே நானனே நானா தானானே நானனே நானா.
அப்படியே ஆம் செய்ய காராள வம்சத்தின் கலாச்சார ஆட்டம் கோலாட்டம் போலதான் நடக்குது.
அடே
இந்த நல்லி வளைய ஊரில் தான் நடக்குது.
தாந்தைய தன்னானே நானனே தானானே நானனே தானானே நானனே நானா தானானே நானனே நானா.
அப்படியே தாந்தாய்.
தகதிகிதோம் திகிதிகிதோம் தாதா தைய தையத்தோம் தை.
தகதிகிதோம் திகிதிகிதோம் தாதா தைய தைய தோம் தை.
ம் அப்பனுக்கு பாடம் சொல்லணும்.
கோலாட்டத்தின் அடுத்த பாடலாக ஏழுங்க.